சிந்திக்கணும், தங்கைகள் சிந்திக்கணும். காங்கிரஸ் இந்திய கட்சியா இல்லையா? இந்திய கட்சியா இல்லையா சொல்லு? இந்திய கட்சியா இல்லையா? இந்திய கட்சி. பாரதிய ஜனதா இந்திய கட்சி. அதன் முழக்கம் என்ன? பாரத மாதாக்கு ஜெய். காவிரி நதிநீரில் உன் நிலைப்பாடு என்ன? உன் நிலைப்பாடு என்ன? அங்க கர்நாடக மாதாக்கு ஜெய இது ஏன்? நாங்கள் பாரத மாதாவின் குழந்தைகளா இல்லையா? கேள்விக்கு பதில் இருக்கா? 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 இந்திய கட்சிகள் நல்லா கவனிக்கணும். இந்தியனுக்கும் திராவிடனுக்கு இருக்கிற இந்த ரெண்டு திருட்டு பயல்களையும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அண்ணனை விட்டா உனக்கு சொல்லித்தர உலகத்தினிமே ஒருத்தன் பிறந்து வந்தாதான். இந்த பார், இந்த பார், நல்லா கவனிக்க. இந்திய கட்சி எது? பாரதிய ஜனதா. இந்திய கட்சி எது? இந்த காங்கிரஸ். கர்நாடகா அங்க வரும்போது காவிரி நதிநீர் என்றால் கன்னடர் நலனையே பேசும்.